சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள் பற்றி பார்க்கலாம். ஹரப்பா ஹரப்பா வந்து பஞ்சாபில் இருக்குது. பஞ்சாப்புங்கிறது இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. அதே போல் மொகஞ்சதாரோங்கிறது சிந்தில் இருக்குது. சிந்து இதுவும் ப தற்போது பாகிஸ்தானில் தான் இருக்குது. தோலவீரா இது வந்து குஜராத். அதே போல் காளிபங்கன் ராஜஸ்தான், லோத்தல் குஜராத், பானவாலி ராஜஸ்தான், ராகிக்கரி ஹரியானா, சுர்கோட்டா குஜராத். இதெல்லாம் வந்து சிந்துவெளி நாகரிகத்தின் முக்கியமான நகரங்கள். நகரங்கள் அது எங்கெங்கே இடம்பெற்றிருக்குன்னு பொறுத்து கேட்கலாம். இதே கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி நாகரிகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு பார்த்துங்க. அதே போல் ஹரப்பா நகரங்களில் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமிட்ட தெருக்கள், சந்துக்கள், கழிவுநீர் கால்வாய்கள் ஆகியவை காணப்படுகின்றன. ஹரப்பா மக்கள் சுட்ட சுடாத செங்கற்களையும் கற்களையும் கட்டுமானங்களையும் பயன்படுத்தினார்கள். உள்ளாட்சி அமைப்பு ஒன்று நகரங்களின் திட்டமிடலை கட் கட்டுப்படுத்தியிருக்கக்கூடும். சில வீடுகள் மாடிகள் இருந்தன. மொகஞ்சதாரோவில் உள்ள குளியல் குளம் முக்கியமானது. மொகஞ்சதாரோவில் தான் இருக்குது அந்த குளியல் குளம். முக்கியமான மாபெரும் குளியல் குளம் ஒன்று இருக்குது. இக்குளத்தின் அருகே நன்கு தளமிட்ட பல அறைகள் உள்ளன. தோண்டி எடுக்கப்பட்ட சில கட்டுமானங்கள் களஞ்சியங்கள் போல காணப்படுகின்றன. ஹரப்பர்களின் அரசு அமைப்பு நன்கு நமக்கு விவரங்களை தெரியவில்லை. ஆனால் பண்டைய அரசு ஒரு போன்ற ஒரு அரசு பண்டைய அரசு போன்ற ஒரு அரசியலமைப்பு ஒன்று இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமானது. இந்த நகரங்கள் பற்றி பார்த்துங்க. சுட்ட சுக்கா சுடாத செங்கற்கள், கட்டுமானங்கள், மாடி வீடு, அதே போல் மொகஞ்சதாரோவில் உள்ள குளியல் குளம், இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க..